ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் முப்பத்தி எட்டு. மாதர் மாதவ பாதுகே தவ குணான் கஸ்தோதுமஸ்தோ கதீஹி கோடீரேஷு யதர்ப்பண பிரணயினாம் சேவாக்ஷணே ஸ்வர்கிணாம் அந்யோன்யம் க்ஷிபதாமஹம் பிரதமிகா சம்மார்த்த கோலாஹலம் விஸ்வக்சேன விஹாரவேத்ரலதிகா கம்பশ্சிராலும்பதி. பதபதார்த்தம். ஹே மாதஹா மாதவ பாதுகே, வாராய் உலகமாதாவான பாதுகையே, தவ உன்னுடைய குணான் குணங்களை ஸ்தோத்தும் ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கு அஸ்தோகதீஹி அதிகமான புத்தியை உடையவன் கஹ எவன்தான் இருக்கிறான், சேவாக்ஷனே சேவிக்கிற காலத்திலே கோட்டீரேஷு கிரீடங்களில் யதர்ப்பண யாதொரு பாதுகைகளை சாதிப்பதில் பிரணயினாம் யாசிக்கிறவர்களாயும் அந்யோன்யம் ஒருவருக்கொருவர் க்ஷிபதாம் தள்ளுகின்ற ஸ்வகி ஸ்வர்கீனாம் தேவதைகளுடைய அகம் பிரதமிகா நான் முன்னே நான் முன்னே என்று போவதினால் உண்டான சம்மர்த்த நெருக்கத்தினால் உண்டான கோலாகலம் பெரிய சப்தத்தை விஸ்வக்சேன விஸ்வக்சேனருடைய விஹார விளையாட்டுக்காக இருக்கின்ற வேத்ரலதிகா கொடிபிரம்பின் கம்பஹா உதறு உதறுதலானது சிராத் வெகுகாலம் கழித்து லும்பதி பூக்கடிக்கின்றதோ. அதாவது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, நம்ம திருப்பதியில் நடக்கிற விஷயத்தை அப்படியே நமக்கு பிக்சரைஸ் பண்ணி காமிக்கிறார். நம்ம எப்படி அங்கே போனோம்னா ஜர்கண்டி ஜர்கண்டின்னு நடக்குமோ இதே மாதிரி தேவலோகத்துலேயும் நடக்கிறது, சாரி வைகுண்டத்துலேயும் நடக்கிறது. பெருமாளை சேவிக்கிறதுக்காக அத்தனை தேவர்களும் பெருமாளை போய் சேவிக்கிறதுக்காக போகிறாங்க. வெறும் தேவர்கள்னால் தேவர்கள் இல்லை, எல்லாருமே போகிறா. இது வந்து பெரியாழ்வார் திருமொழியில் அந்த காப்பிடலில் சாய்ச்சிருப்பார். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார் அப்படின்னு. இது ஆக்சுவலாக எல்லா ஆழ்வாருமே சாய்ச்சிருப்பா. இந்த மாதிரி தேவர்கள் வந்து சேவிக்கவரா அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ஆழ்வாருமே சாய்ச்சிருப்பா. இவர் மூவராகிய ஒருவனை மூவுலகம் உண்டுமிழ்ந்து அளந்தானை தேவர் தானவர் சென்று சென்றிரஞ்சன்னு திருமங்கை ஆழ்வார் சாய்ச்சிருப்பார். அதே மாதிரி குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில் தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்தடிவணங்க அரங்க நகர் துயின்றவனே அப்படின்னு சாய்ச்சிருப்பார். ஆக வ எடுக்காதவாளே கிடையாது. முப்பத்து மூவர் கமரர் முப்ப முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்றுன்னு ஆண்டாளும் எடுத்திருப்பா.
பெரிய திருமொழியில் திருவேந்திபுரத்து பாசுரமாக இவர் எடுத்திருக்கார், திருமங்கை ஆழ்வார் எடுத்திருக்கார். ஆக இந்த மாதிரி எல்லாரும் போய் பெருமாளை சேவிக்கிறா அப்படிங்கிறத எடுக்காதவாளே கிடையாது. அத்தனை பேரும் போய் சேவிக்கும் போது என்ன ஆறுது, நான் முன்னே நான் முன்னேன்னு பெரிய ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுறதா அங்கே. அத்தனை பேருக்கும் அந்த சடாரி சாய்ச்சிக்கிறதுல அப்படி ஒரு ஆசையாம். ஏன்னா பாதுகையை போய் சேவிச்சு யார் வணங்கலையோ அவளுக்கு தாழ்ச்சி உண்டாகும்னு முதல்லையே சொல்லியிருக்கார் சுவாமி. அதனால அவாவா வந்து முதல்ல தான் அந்த சடாரியை சாய்ச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பயங்கர கும்பல் அங்கே வருது. அப்போது விஸ்வக்சேனர் தன்னுடைய கையில் இருக்கிற பிரம்பின் மூலமாக அதை வழி நடத்துகிறார், அந்த கும்பலை கட்டுப்படுத்துகிறார். ஆனால் அதுக்காக அவர் கோவப்பட்டு பண்ணுறாருன்னு இல்லை. அதனால தான் சுவாமி இங்கே போட்டிருக்கிற பதம் என்னன்னா விஹார, விளையாட்டுக்காக இருக்கின்றார். நல்லதனமாக சொல்லி கொஞ்சம் அந்த கியூவை வந்து கரெக்ட் பண்ணி அனுப்பிச்சுன்னு இருக்காராம் விஸ்வக்சேனர். இந்த மாதிரி அத்தனை பேரும் வந்து சேவிக்கிற வரா, பெருமாளை சேவிக்க வரவா அத்தனை பேரும் தள்ளு முள்ளு நடக்கிற அளவுக்கு ஏன் அந்த நான் முன்னே நான் முன்னேன்ற அந்த சப்தம் ஆனது அப்படி ஒரு இவரோட பிரம்பு சப்தத்தை விட ஜாஸ்தியாக இருக்காம், இவரால் கண்ட்ரோலே பண்ண முடியலையாம். அப்படி அத்தனை பேரும் வந்து சேவிக்க வர்றது எதுக்காக அப்படின்னு கேட்டால், இந்த பாதுகையை தன்னோட தலையில் சேர்த்துக்கணும் அப்படின்ற ஆசையில தான் அத்தனை பேருக்கும் அத்தனை பேரும் ஓடி வராளாம். நம்மளோட சம்பிரதாயத்திலே விஸ்வக்சேனருக்குன்னு தனியாக இடம் உண்டு. நம்ம சடகோபன் சேனைநாதன் அப்படின்னு சுவாமி சாய்ச்சிருப்பார் என்னுயிர் தந்தளித்த வரையில். ஆக சேனைநாதன்றவருக்கு ஒரு தனி இது உண்டு. அண்ட் இந்த ஸ்லோகத்தில் அவர் விஸ்வக்சேனர் எடுக்கிறது என்னன்னா, கொஞ்ச நேரமாக நம்ம நம்மாழ்வாரை பற்றி சொல்லலையேன்னு சுவாமிக்கு தோணிர்த்தோ என்னவோ, விஸ்வக்சேனரோட அம்சமாக வந்தவர் தான் நம்மாழ்வார். ஆக அவர் அவருக்கு நம்ம அவரோட கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுனால சுவாமி வந்து இங்கே விஸ்வக்சேனரை எடுத்து காமிக்கிறார். அத்தனை பேரும் வர்றது யாருக்காகனா பெருமாளை சேவிக்கிறதுக்கு கூட இல்லையா, அந்த பாதுகையை தலையில் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக தான் அத்தனை பேர் வரா அப்படின்னு சாதிக்கிறார். இங்கே ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, இது வந்து மாதர் மாதவ பாதுகே அப்படின்னு இருக்கு. மாதர் மாதவ பாதுகேக்கு ஒரே சப்தமாக எடுக்கும்போது உலக மாதாவான மாதவனின் பாதுகையே அப்படின்னு நம்மாண்டவன் வியாக்கியானம். அந்த உலக மாதாவான பாதுகையே அப்படின்ற மாதவனுடைய பாதுகையே உலக மாதாவான, இங்கே பாதுகையை நம்மளுடைய தாயாகவே அட்ரஸ் பண்ணுறார் அவர். இதே உத்தமூர் சுவாமி இதை எப்படி எடுத்திருக்கார் அப்படின்னா, மாதர் மாதவ பாதுகையே பாதுகே அப்படிங்கிறத மாதவனின் பாதுகையே, மாதவ பாதுகை. எந்த மாதவனோட பாதுகை அப்படின்னா மாதர் மாதவ பிராட்டியுடன் சேர்ந்த மாதவன். ஆக மாதர் மாதவ பாதுகைன்றது மாதவ வந்து உத்தமூர் சுவாமி வந்து பிராட்டியாக எடுத்துட்டுருக்கார், நம்மாண்டவன் வந்து பாதுகையாக எடுத்துட்டுருக்கார். எப்படி எடுத்துட்டாலும் அது அது வந்து ரொம்ப அற்புதம்தான் அது. ஆக பெரிய வாழ்க்கை அவ நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற விஷயம் எத்தனை பாருங்க, ஒரு ஸ்லோகத்துக்கு நமக்கு அத்தனை விஷயம் கிடைக்கிறது. இப்போ இது வந்து சுவாமியோட திருஷ்டியில் இவர் என்னவா நினச்சிட்டு எழுதியிருப்பார் நமக்கு தெரியும். எப்படி இருந்தாலுமே இது ரெண்டுமே ரொம்ப அழகான இதுதான், தாத்பரியம்தான். சுவாமி வந்து பரமத பங்கத்தில் சாய்ச்சிருப்பார். குலந்திகழும் குருக்கள் அடிசூடி மண்ணும் குற்றேவல் அடியவர் தம் குழாங்கள் கூடி வலம் திகழும் திருமகளும் மற்றிடத்தே மன்னிய மண்மகளாரும் நீளையாரும் நலந்திகழ வீற்றிருந்த நாதன் பாதம் நமக்கிதுவே முடியென்ன நன்னினோமே அப்படின்னு இருப்பார். ஆக மாதர் மாதவ பாதுகே, பாதுகையை சொன்னாலும் சரி பிராட்டியை சொன்னாலும் சரி, இவா ரெண்டு பேரோட இருந்தாதான் மாதவனுக்கே பெருமைன்றது நமக்கு ரொம்ப தெளிவாக புரியுறது. ஆக இந்த ஸ்லோகத்தில் விஸ்வக்சேனரோட பெருமையை எடுத்து சொல்கிறார். அந்த பாதுகையை சாத்திக்கிறதுல எல்லாருக்கும் எவ்வளோ ஆவல்ங்கிறத எடுத்து சொல்கிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.